அநேக சபைகளுக்கு போகிறவன், பல லட்சம் கிறிஸ்தவர்களை பார்க்கிறவன். சில நேரம் அவங்க ட்ரெஸ்ஸு, அவங்க பாவனை, அவங்க நடை உடைகளை பார்த்தா எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். ஐயோ, உலகத்துக்கும் இவங்களுக்கும் வித்தியாசமே தெரியலையே. நான் தமிழ்நாட்டில் தான் இந்த அட்டகாசம்லாம் நடக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். கிறிஸ்துவ அறியாதவர்களுக்குள்ள தான் இந்த அட்டகாசம்லாம் நடக்குதுன்னு இருக்கு மட்டும் இல்லை, கிறிஸ்துவ அறிஞ்சவங்களுக்குள்ளும் வரதட்சணை கொடுமை, மருமகளை உயிரோடு இருக்கிறதெல்லாம் எங்கள் ஊரில் நடக்குது. ஏன்னா கார் வாங்கிட்டு வரலையா, உயிரோட மண்ணெண்ணை ஊற்றி எழுப்பினதை நாங்கள் தினந்தோறும் படிக்கிறோம், தினந்தோறும் வாசிக்கிறோம். போன வருஷத்தில் மாத்திரம் கொல்லப்பட்டவர்கள் யாரு? வரதட்சணை வீட்டிலிருந்து அப்பா கொடுத்ததை கொண்டு வரல அப்படின்னு சொல்லி கணவனால், கணவனுடைய குடும்பத்தாரால் கொல்லப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட பதினேழாயிரம் ஒரு வருஷத்துல. நான் சொல்லலை, அரசாங்கம் சொல்லுது. இந்தியாவில் வரதட்சணை கொண்டு வரலன்னு கொல்லப்பட்டவங்க எண்ணிக்கை பதினேழாயிரம் ஒரு வருஷத்துல. ஒரு வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நாற்பது பேருக்கு மேலே கொல்லப்படுகிறார்கள் வரதட்சணை கொண்டு வரலன்ட்டு. ஆனால் நாங்கள் பாரிஸ்லேயும் வந்து சிலருடைய குடும்பத்தில் நடந்த காரியங்களை கேட்கும்போது, என்னம்மா பிரச்சனை? வரதட்சணை கொடுமை. What a nonsense! என்ன வேதனையாக இருக்குது. அதுவும் கிறிஸ்துவை அறிந்தேன்னு சொல்லுகிறவர்களுக்குள்ள. எனக்கு ஒரு பெண்ணை தெரியும் சிவகாசியில், ஊர் பேர் மட்டும் சொல்கிறேன். பெரிய பணக்கார குடும்பத்திலிருந்து வந்தவ, தனி பிள்ளை. ஒரு பெரிய பணக்கார பையனை கல்யாணம் கட்டி வச்சாங்க. ஒரு நல்ல ஊழியக்காரன் தான் கல்யாணம் கட்டினார், நல்ல நோக்கத்தோடு. ஆனால் பையன் சரியில்லாமல் ஊர் சுற்றி பொம்பளைங்களோட சுற்றி இருந்ததுனால இவளை அடித்து நொறுக்கி, பிள்ளைங்க இருந்தால் போதும் நொறுக்கி அவங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டான். அந்த பிள்ளை வேதனையோடு இருந்தா. மறுபடியும் ஒரு ஊழியக்காரருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஊழியத்தில் இருந்த ஒருத்தருக்கு கொடுத்தாங்க. அவனுக்கும் ரெண்டு பிள்ளை பிறந்துச்சு. நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது வீட்டில் இருந்தா, என்னம்மா இங்கே இருக்கன்னா, நதி அளவா கண்ணீர் விடுறா, நாலு குட்டி பிள்ளைங்களை வச்சிருக்கா, பார்க்க அழகா இருப்பா. அழுதுட்டு உள்ளே ஓடிட்டா. அவங்க அப்பா வந்தார், வேதனையோடு சொன்னார், நிறைய பணம் கேட்டாங்க பிரதர், கொடுத்தேன், இன்னும் பத்தலைங்கிறாங்க, அதனால் கொடுமைப்படுத்திட்டாங்க. அந்த கொடுமை தாங்காமல் மகா வீட்டில் வந்துருக்கிறா.
அந்த பிள்ளை எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும், திருமணத்துக்கு முன்னாலே தெரியும். அழகான பிள்ளை, தேவனுக்கென்று வைராக்கியமாக இருந்தவ. என் கூட்டங்களில் முன்னால் வந்து உட்கார்ந்து பயங்கரமாக கர்த்தருக்காக வைராக்கியத்தை காண்பிக்கிற ஒரு பொண்ணு. எனக்கு நாலு பிள்ளைகளோட அவள் கொஞ்ச நேரம் அழுதுட்டு மறுபடியும் வந்தா. நான் அவளை கேட்டேன், ஏம்மா உன் வாழ்க்கையை பார்த்து எனக்கே பரிதாபமாக இருக்கு. போங்க அங்கிள், சும்மா இவனுங்கெல்லாம் ஏசு ஏசுன்னு சொல்கிறாங்க. அப்பா இவனுங்க பித்தலாட்டக்காரர்கள். அவ சொன்ன வார்த்தை எல்லாம் பண பிசாசு பிடிச்சு அலைகிறான். நான் இங்கே பாருங்க, மேன்மையான உயிர்த்தெழுதல் வேணும்னுட்டு உலகம் அவளுக்கு பாத்திரமா இருக்கல.
ஆமென்.
வாளால் அறுக்கப்படுகிறதெல்லாம் ரெண்டாவது, பட்டயத்தால் வெட்டப்படுறதெல்லாம் ரெண்டாவது. என் கூட இருந்த சிலரை நாங்கள் ரத்த சாட்சிகளாக மறிக்க கொடுத்துருக்கோம் ஊழியத்தில். சிலரை கிணத்துல தூக்கி போ அடித்து கிணத்துல தூக்கி போட்டாங்க. சிலரை வெட்டி தலை ரெண்டா பிளந்து அந்த மூளையை எடுத்துக்கொண்டு விக்கிரகத்துக்கு வச்சாங்க. சிலரை அடித்த அடியிலேயே உள் காயத்திலேயே கொஞ்ச நாள் கழிச்சு செத்து போனார். நான் எல்லாவற்றையும் சொல்லி உங்களை பயமுறுத்த விரும்பலை. அவங்களுக்கெல்லாம் பரலோகத்தில் ஆயிரம் வருஷம் அரசாட்சி செய்யறதுக்கு ஒரு நல்ல இடத்த வச்சிருக்காருங்கனால ஆண்டவர் சோத்தரிக்கிறேன். But what about me? எனக்கு என்ன கண்டிஷன்? ஒன்றே ஒன்று தான், இந்த புவி ஒரு சொந்தம் அல்ல என்று என் இருதயத்திலிருந்து சொல்லுறதுக்கு நான் படிச்சிருக்கேனா? கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். உனக்கு மேன்மையான உயிர்த்தெழுதல் வேணுமா? ஆயிரம் வருஷம் இயேசு கிறிஸ்துவோடு உட்கார்ந்து இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கிறதுக்குரிய மேலான பகுதி வேணுமா? அந்த மேலான உயிர்த்தெழுதல் வேணுமா? பவுலை கேட்டுச்சோம், எப்படி ஆயிரும்? Somehow.